அம்பேத்கர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இது இந்து நாடு இல்லை என்று சொன்னால் இந்த தேர்தல் வந்து திமுக வேணுமா வேணாமான்றதுதான் தேர்தல். அண்ணன் அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரையில் அவருடைய ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்றது வேறு.
திடீர்னு பாப்புலர் ஃப்ரண்ட், பீப்புள் ஃப்ரண்ட் சொல்லப்படுற அந்த தடை செய்யப்பட்ட இயக்கத்தினோட ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. பாஜகவினுடைய கூட்டணியில் வந்ததற்காகவே அதிமுக செய்த அனைத்தையும் மறைக்கவோ மறக்கவோ தயாராக இருக்கா பாஜக?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓவைசி அவர்களோட கூட்டணி வைத்தது அதிமுக செய்த மிகப்பெரிய தவறு.
அன்பு TN Talks twenty four நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் நிறுவனர், தேசிய பொது உடைமை கட்சியின் நிறுவனராக வீற்றிருக்கும் திரு சசிகிரண் அவர்கள். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பது பெருமிதப்படுகிறோம்.
வணக்கம்.
தொடர்ந்து இளைஞர்கள் வந்து பாதை மாற பல்வேறு காரணிகள் இருக்க, தேசியத்தை தேசியத்தை முன்னிறுத்தி தேசிய கருத்துக்களுக்கு ஆதரவாக ஒரு கட்சியை தொடங்கி அந்த பாதையில் வெகு காலங்களாக பயணிக்கும் இவரை வரவேற்பதில் ரொம்ப பெருமிதம் கொள்கிறோம் சார்.
வணக்கம், நன்றி நன்றி.
ஆஹ் சார், தொடர்ந்து பார்க்கிறோம் நிறைய விஷயங்கள் தமிழகத்துல நடந்து கொண்டிருக்கு. இருபத்தி இரண்டு ஜூன் இருபத்தி இரண்டு முருகர் மாநாடு. ஆனா வேறொரு ஜூன் இருபத்தி இரண்டு நோக்கி ரசிகர்களும் என்ஜாயா இருக்காங்க. ஆனா இந்த ஜூன் இருபத்தி இரண்டு வந்து நீங்க நடத்துறது வந்து என்ன பக்தி மாநாடா? இது வந்து கலவரத்தின் யுக்தி, இது கலக மாநாடு, அஹ் கலகத்தின் யுக்தி அப்படின்லாம் சொல்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? உண்மையாவே இது பக்தி மாநாடா, இது கலக நடக்கிற மாநாடுன்னு நினைக்கிறீங்களா சார்? அதான் dmk வந்து ஒரு பொறுப்பா முருகர் மாநாடு நடத்திட்டாங்களே பழனியில, திரும்பி ஏன் நீங்களும் வேல் எடுக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
சோ முருக முருக பக்தர்கள் மாநாடு பொறுத்த வரைக்கும் நாம் ஏற்கனவே சொல்லியது போல தமிழகம் எப்பொழுதும் முருகப்பெருமானுடைய இடம். அவருடைய இடத்தில் அவரை கொண்டாடக்கூடிய விதமாக நடத்தப்படக்கூடிய ஒரு விழாத்தான் முருகப்பெருமானுடைய மாநாடு. இதுல வந்து கலகம் விதைக்கிறதுக்கோ இல்ல அரசியல் பண்றதுக்கோ ஒண்ணுமே கிடையாது. முருக பக்தர்கள் முருகப்பெருமானுடைய பெருமையை உலகறிய பறைசாற்றுவதற்கான ஒரு நிகழ்வாக தான் அதை நடத்தும்.
அதான் நான் கேக்குறேன், திமுக தான் முருகர் மேல பக்தி கொண்டு பேரன்பு கொண்டு முருகர் மாநாடு ஆல்ரெடி பழனியில நடத்திட்டாங்களே, மறுபடியும் நீங்க ஏன் வந்து அதே வேலை எடுத்து நீங்க போறீங்க? அவங்களுக்கு போட்டியா நீங்களும் களத்துல இருக்கீங்க அப்படிங்கறத காமிக்கிறதுக்காக இந்து முன்னணி நடத்தும் மாநாடு அது.
முருகப்பெருமானுடைய பக்தர்கள் நடத்தும் மாநாடாகத்தான் நான் சொன்னேன் ஏற்கனவே. திமுக நடத்துறாங்க அப்படின்னா நடத்திட்டு போட்டோம், சந்தோஷம். அதிமுக நடத்தணும்னா நடத்தட்டும், பாஜக நடத்தணும்னா நடத்தட்டும், யார் வேணாலும் முருகப்பெருமானுடைய மாநாடு நடத்தலாமே. மக்களுக்கு தெரியும் யார் முருகப்பெருமான் மீது பக்தி கொண்டு மாநாடு நடத்துறாங்க, யார் முருகப்பெருமானை விளம்பரத்திற்காக பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்கன்னு மக்களுக்கு தெரியும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு விஷயம், திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மலை முழுமையான மலை முருகப்பெருமானுக்கு சொந்தம் என்பது உலகறிய செய்வதற்கான ஒரு மாநாடாகத்தான் இது இருக்கும். முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அனைவரும் முருகப்பெருமானுடைய மலையை காப்பதற்காக அணி திரளக்கூடிய ஒரு மாநாடாக தான் இது இருக்கும்.
தொடர்ந்து பாக்குறோம், வெற்றி கூட்டணின்னு சொல்லப்படுற இந்த திமுகவின் கூட்டணியில இருக்கும் விசிகவின் தலைவர் திருமாவளவன் திருச்சியில ஒரு பேரணி நடத்தினாரு. நிறைய விஷயங்கள் பேசுறாரு.
இந்து நாடுன்னு சொல்வதால இதுல வந்து அம்பேத்கருக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னாரு. வேற எதுல எதுல எல்லாம் அம்பேத்கருக்கு உடன்பாடு இல்ல, எங்கெல்லாம் முரண்பட்டு நிற்கிறாரு திருமாவளவன்?
அதாவதுங்க, இந்து நாடுன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சொல்லல, ஆயிரத்தி நூறுகள்ல சொல்லல. நான் வந்து ஏற்கனவே பல இடத்துல சொல்லியிருக்கேன், பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டிருக்கக்கூடிய பிரகஸ்பதி ஆகமத்துல சொல்லப்பட்டிருக்கு இது ஹிந்து நாடு என்று சொல்லி. ஹிமாலயம் சம்பிரபியம் யாவத் ஹிந்து சரோவரம் தம் தேவ நிர்மிதம் தேசம் ஹிந்துஸ்தானம் பிரஜாட்சதே. இது ஹிந்துஸ்தானம் என்பது உலகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய உண்மை. இது வந்து பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி சொல்லி வைக்கப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அன்னிலிருந்து இது ஹிந்துஸ்தானாகத்தான் இருக்கு, இந்துஸ்தானாகத்தான் இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்ப இது ஹிந்துஸ்தானம்னு இன்னைக்கு யாரோ ஒருத்தர் எழுந்து சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, அம்பேத்கர் அவர்கள் கான்ஸ்டிடியூஷன் எழுதுனது தெளிவா குறிப்பிட்டிருக்கிறாரு. யார் ஹிந்துன்னு சொல்றாரு? யாரெல்லாம் இஸ்லாமியர் அல்லவோ, யாரெல்லாம் கிறிஸ்துவர் அல்லவோ, யாரெல்லாம் யூதர்கள் அல்லவோ அவர்களெல்லாம் ஹிந்துன்னு சொல்லி அம்பேத்கர் அவர்கள் தெளிவா சொல்லியிருக்கிறார். காரணம், மீதி இருக்கக்கூடிய சைவமாகட்டும், பௌத்தமாகட்டும், சமணமாகட்டும், வைணவமாகட்டும், இது எல்லாம் வந்து வெவ்வேறு சமயங்களாக இருந்தாலும் இந்த நிலத்தில் பிறந்தது, இந்த மண்ணில் பிறந்தது, இந்த மண் இந்துஸ்தானம், அதனால் இந்த மண்ணில் பிறந்த அத்தனை சமயமும் இந்து சமயம் அப்படின்னு சொல்றார். அவர் இதை இந்து நாடு என்று இதை விட கிளியர் கட்டா வேற எப்படி சொல்லணும், வேற எப்படி சொல்ல முடியும்?
இன்னொரு கேள்வி கூட இதுல வருது. திருமாவளவன் வந்து மேடையில வந்து ஹிந்து நாடு இது கிடையாது அப்படிங்கிற, இது ஹிந்து நாடுன்னு சொல்றதுல அம்பேத்கருக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னாரு. அது மாதிரி இன்னும் எதுல எல்லாம் அதன் அம்பேத்கர் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத தைரியமா மேடையில சொல்வாரா?
அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னால் அம்பேத்கர் அவர்களை பின்பற்றுகிறேன் என்று சொல்வது மிகப்பெரிய பொய். காரணம், அம்பேத்கர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இது இந்து நாடு இல்லை என்று சொன்னால் இந்து யாருன்னு அவர் இப்படி குறிப்பிட்டிருக்கிற மாட்டார். இஸ்லாம் யார் அப்படின்னு எப்படி தெளிவா இருக்கோ, கிறிஸ்டியனிட்டி யாருன்னு எப்படி தெளிவா இருக்கோ, அப்படி ஹிந்துன்றது ஒரு மதமா அவர் சொல்லிட்டு போயிருக்கலாம். அவர் அப்படி சொல்லல. ஏன்னா இங்க யாரெல்லாம் வந்தவர்கள் இல்லையோ, யாரெல்லாம் இந்த மண்ணின் மைந்தர்களோ அவர்கள் எல்லாருமே ஹிந்து என்று சொல்லியிருக்கார். முதல் விஷயம். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா, அம்பேத்கர் அவர்கள் எந்த இடத்திலும் மாநில பிரதிநிதித்துவத்தை வந்து தனிப்படுத்தி பேசணும், மாநிலங்களால தேசம் உருவாச்சுன்னு சொல்லல, தேசத்திற்காக மாநிலங்கள் உருவாச்சு அப்படின்றதுதான் தெளிவா சொல்றார். மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னால், அவர் தேசிய சிந்தனை கொண்டவர், தேச விடுதலைக்காக போராடியவர், தேசத்தின் மீது அளப்பரிய பற்று கொண்டவர். தேசத்துல சிலர் வந்து ஜாதியின் பெயரை வைத்து பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத அந்த சமுதாய மக்களை மேன்மைப்படுத்தணும்ன்றதுக்காக அவர் பேசினாரே தவிர, எந்த இடத்திலும் அவர் எந்த ஒரு சமுதாயத்தையோ இல்லைன்னா இந்த தேசத்தையோ வெறுக்கல. அது வந்து அவருடைய வாழ்க்கை முறையை தெளிவா பார்த்தா தெரியும். அம்பேத்கர் அவர்களை பின்பற்றுன்னு சொல்லக்கூடிய பல பேர் இங்கு அம்பேத்கர் அவர்களை படிக்கல அப்படின்றதுதான் இதை காட்டு.
தொடர்ந்து மக்களுக்காக நான்கரை வருடங்களாக ஆஹ் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்து ரொம்ப எதிர்பார்ப்புக்கிடையே ஆட்சிக்கு வந்த திமுக வந்த உடனேயே மகளிருக்கான இலவச பயணமாக இருக்கட்டும், இல்லைன்னா நலத்திட்டங்களாக இருக்கட்டும், காலை உணவு திட்டமா இருக்கட்டும், காலையில எல்லாம் நீங்க வந்து ஆஹ் உப்புமா அதெல்லாம் போடுற இடத்துல பிரியாணி போடலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், இல்லைன்னா தகுதியுள்ள மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற திட்டமாக இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி தமிழக மக்கள் மனசுல ஒரு தமிழக மக்களின் வாழ்வாதாரத்தில் மிகப்பெரிய விடியலையும் தமிழக மக்களின் மனசில் ஒரு பெரிய சிம்மாசனத்தை போட்டு அமர்ந்திருக்காங்களோ
அதாவதுங்க மேடம், நீங்க வந்து நம்ம தெளிவா பார்ப்போம். அவர் கொண்டு வந்த பல திட்டங்கள் ஸ்டிக்கர் திட்டங்கள். ஒண்ணு, மத்திய அரசு கொடுக்கக்கூடிய திட்டங்களை தமிழ்நாட்டுல பெயர் மாத்தி கொடுக்குறாங்க. இதுக்கு பல உதாரணங்கள் நம்மளால சொல்ல முடியும். ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க பாத்தீங்கன்னா இந்த நான்கரை ஆண்டு காலத்துல நாலு லட்சம் கோடி நிதி வந்து கடன் வாங்கியிருக்கிறாங்க. அந்த கடன் சுமை யாருக்குங்க போகும்? தமிழ்நாடு மக்களுக்கு தான் வரும். இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இலவசமா ஆஹ் பயணிகள் பயணிக்கிறதுக்கான பஸ் கொடுத்தாங்க மகளிர்களுக்குன்னு சொல்றாங்க.
தமிழக மக்கள்.
அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. இபி இபி பில் எவ்வளவு ஏறி இருக்குங்க? எத்தனை மடங்கு ஏறி இருக்கு? சொத்து வரி எத்தனை மடங்கு ஏறி இருக்கு? பால் விலை எத்தனை மடங்கு ஏறி இருக்கு? அப்ப இந்த வரிகள் எல்லாம் யார் கட்டுறா? ஜப்பான்காரனோ ஜெர்மனிக்காரனோ கட்டுறானா? அதே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் தானே கட்டுறாங்க. அப்ப இந்த மக்கள் கிட்ட இருந்து வாங்கி இந்த மக்களுக்கே கொடுக்குறேன் அப்படின்றத நான் வந்து இலவசமாக கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றது எந்த அளவிற்கு மக்களை முட்டாளாக நினைக்கக்கூடிய ஒரு போக்கு அப்படின்னு நீங்க பார்க்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த மாதிரி எல்லா விலைவாசியும் ஏத்திட்டு, இப்ப ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த குடும்பத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து ஒரு கமிட்மெண்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க மாசத்துக்கு. இந்த ஆட்சி வருவதற்கு முன்னாடி பத்தாயிரம் ரூபாய் இருந்துச்சுன்னா இந்த மாசத்தை ஓட்டிடுவேன் அப்படின்ற இடத்துல அதே கமிட்மெண்ட் பண்ணணும்னா இன்னைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படுது. அதுல ஆயிரம் ரூபாய் வந்து கவர்மெண்ட் கொடுத்துருதுன்னு வச்சுக்கோங்க. அப்ப மீதி நாலாயிரம் ரூபாய், அப்ப எனக்கு ஏற்கனவே நாலாயிரம் ரூபாய் லாஸ் மாசத்துக்கு. ஒரு சராசரியான குடும்பத்திற்கு நான் சொல்றேன் ஆன் அண்ட் ஆவரேஜ். ஒண்ணு. சரி, இங்க இருந்து நீங்க நாலாயிரம் ரூபாய் வாங்கிட்டீங்க, இதை வச்சாவது பண்ணிட்டீங்களான்னா இல்ல, நாலு லட்சம் கோடி கடன் வாங்கிருக்கீங்க. அந்த நாலு லட்சம் கோடி கடன் வாங்கி என்ன பண்ணீங்க? அப்ப அந்த நாலு லட்சம் கோடி யார் கட்ட போறா? இதே மக்கள் தானே. அப்ப சராசரியாக எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு என்கிட்ட இருந்து மாசத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் வாங்கின கணக்கு. இது மக்களுக்கு தெரியாது என்று நினைத்தால் நீங்கள் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். மக்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவுகள்ல காட்டுவாங்க.
நீங்க இப்படி சொல்றீங்க, ஆனா தமிழக மக்கள் வந்து முதலமைச்சரின் திட்டங்களால் பலன் பெற்றோம் அப்படின்னு சொல்றதையும் நம்ம நிறைய பார்க்க முடியுது.
பத்து சதவீதம் இருப்பாங்களா அப்படி சொல்றவங்க? நீங்க வாங்க, என்னோட வந்து பாருங்க, களத்துக்கு வாங்க. நான் வந்து ஒரு நாளைக்கு நூறு பேரை சந்திக்கிறேன்னா தொண்ணூத்தி ஒன்பது பேர் நான் சொல்லக்கூடிய விஷயத்த சொல்றாங்க. தொண்ணூத்தி ஒன்பது பேர். மீதி இருக்கக்கூடிய ஒருத்தர் நான் பயனடைஞ்சேன் அப்படின்னு சொல்லல, அவங்களுக்கு பயன் அடைஞ்சுமா பயன் அடையலையா அப்படின்ற தெரியாத ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல இருக்கிறாங்க.
தெளிவில்லாத நிலைமையில இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, அதுவும் நூத்துல ஒருத்தர் சொல்றேன், தொண்ணூத்தி ஒன்பது பேர் தெளிவா இருக்கிறாங்க. இந்த ஆட்சி வந்து நமக்கு கொடுத்த பிரச்சனைகள் என்ன, நமக்கு வந்து இந்த ஆட்சியால் ஏற்பட்ட நஷ்டம் என்ன அப்படின்றது தெளிவா இருக்கிறாங்க.
ஆஹ் சார், தமிழகத்துல அதிமுக பாஜக இந்த கூட்டணி அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனாலயே திமுகவுக்கு ஒரு டஃப் ஃபைட்டு, திமுகவுக்கு ஒரு சங்கடம், திமுக ஜெயிப்பது கஷ்டம், இந்த மாதிரியான வார்த்தையெல்லாம் வந்து ரொம்ப ஹம்பக்கா தெரியலையா சார்?
வெரி சிம்பிள் மேடம். ரொம்ப நம்ம வந்து உள்ள போய் டேட்டாக்குள்ள போய் எம்எல்ஏ கேண்டிடேட் வரைக்கும் பார்த்து அந்த அளவுக்கு அரசியல் விமர்சனம் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுல பாருங்க, திமுக பெற்ற வாக்கு பாருங்க, அதிமுக பிஜேபி தனித்தனியா பெற்ற வாக்கு பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னா அந்த வாக்கு பாருங்க, யார் வெல்வா அப்படின்னு நீங்க பாருங்க.
ம். ம்.
ஜஸ்ட் சிம்பிள் டேட்டால
சார், பாராளுமன்ற தேர்தலுக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கும் ஒரே மாதிரியான பேட்டர்னை ஃபாலோ பண்ணுதா சார் தமிழகம்?
கிடையாது. பாராளுமன்ற தேர்தல்ல அதிமுக நின்ற விஷயம் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக யாருக்காக நின்னாங்க? திமுக வந்து ராகுல் காந்தி அவர்கள் வேணுமா இல்ல வந்து பிஜேபி வேண்டாமா அப்படின்னு நின்னாங்க. பிஜேபி வந்து மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நின்னாங்க. அதிமுக எதையும் சொல்லி நிக்கல, இருந்தாலும் அத்தனை வாக்குகள் பெற்றிருக்குல்ல. ஆனால் இந்த தேர்தல் வந்து திமுக வேணுமா வேணாமான்றதுதான் தேர்தல். திமுக வேண்டாம் என்று சொன்னால் அதற்கு ஆகச்சிறந்த ஒரு ஆல்டர்னேட்டிவ் பாத்தீங்கன்னா அதிமுகன்றது எல்லாருக்குமே தெரியும். அவங்களும் வலுவா இருக்கிறாங்க. ஆல்டர்னேட்டிவா இல்லாத காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவ்வளவு வாக்குகள் பெற்றிருக்கிறாங்க என்று சொன்னால் இப்பொழுது வென்று ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, அவருடைய கடந்த அவர் நாலாண்டு இருக்கும்போது பாக்குறாங்க, அந்த நாலாண்டுக்கும் இந்த நாலரை ஆண்டுக்கும் வித்தியாசம் பாக்குறாங்க. டூ தௌசண்ட் செவன்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் அவர் எப்படி ஆட்சி செஞ்சாருன்றது பாக்குறாங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இந்த ஆட்சி இருந்ததுன்னு பாக்குறாங்க. தெள்ள தெளிவாக மக்களுக்கு தெரியுது.
அப்ப இந்த டுவெண்ட்டி ஒன் டு டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து எடப்பா எடப்பாடி அவர்கள் எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த ஒரு இடம் வந்து கேள்விக்குறியாவே இருக்கோ, இன்னும் அது ஃபில்அப் ஆகாம நிரப்பப்படாம.
சோ நிச்சயம் அதாவது எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொன்னால் அவர் எதிர்கட்சி தலைவரா என்ன பண்ணணுமோ பண்ணிட்டு தானே இருக்காரு.
இல்ல சார், அவருக்கு உட்கட்சி பூசலை வந்து சமாளிக்கிறதுக்கே நேரம் பத்தல. அப்புறம் ஆக்டிவ் மோட்ல இருந்தது தமிழகத்தின் முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. எடப்பாடி வந்து நிறைய அப்ப அறிக்கை மக்கள் பிரச்சனைக்காக எல்லாம் களத்துல இல்ல, இப்பதான் அவர் வந்து பேசுறாரு. குறிப்பா இந்த என்டிஏ கூட்டணி பிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் அறிக்கையே கொஞ்சம் காட்டமா விட ஆரம்பிச்சிருக்காரு. வெறும் அறிக்கைகள் மட்டுமே இங்க வாக்காக மாறாது அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
இடையில சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தடம் மாறினாரு அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உடைய தேர்தலில் நம்ம அதை பார்த்தோம். அண்ணன் அண்ணாமலை அவர்களை பொறுத்தவரையில் அவருடைய ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் அப்படின்றது வேறு. அவர் அளவுக்கு நீங்க வந்து எந்த ஒரு நபரையும் நீங்க வந்து ஆக்டிவா பார்க்க முடியாது இன் டர்ம்ஸ் ஆஃப் பாலிடிக்ஸ்ல சொல்றேன். சோ அண்ணன் அண்ணாமலை அவர்கள் அப்படின்ற ஒரு வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதன். அவரை நான் கம்பேர் பண்ணி யாரோடையும் பேசல, ஒண்ணு. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது என்ன ஒரு எதிர்கட்சி தலைவரா என்ன பண்ணணுமோ, ஒரு அதிமுக என்ற மாபெரும் கட்சியுடைய பொதுச் செயலாளரா என்ன பண்ணணுமோ அதை செஞ்சுட்டு தான் இருக்கிறாரு. அதை மேலும் செய்வார், மக்களுக்கும் தெரியும். இந்த தேர்தலுடைய முடிவுகள் அதை பிரதிபலிக்கும்.
சார், அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் கூட களத்துல ஸ்ட்ராங்கா வலுவா இருக்கணுமோ?
அதாவது மேடம், நான் ஏற்கனவே சொல்லியது போல இந்த பர்ஸ்பெக்டிவ் எல்லாமே திமுகவும் திமுகவை சார்ந்த மீடியாவும் தான் பரப்புறாங்க. அதிமுகவும் பாஜக கூட்டணி களத்துல இல்ல, தலைவர்கள் தான் இணைஞ்சிட்டாங்களே தவிர தொண்டர்களுக்குள்ள இணைவு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ. ம்.
நான் ஏற்கனவே பல இடத்துல சொல்லியிருக்கேன், அதிமுக அப்படின்றது மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தேசிய சிந்தனை கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லி தெரியணுன்ற அவசியம் கிடையாது.
ம். ம்.
அவர்கள் தேசிய சிந்தனை கொண்டவர்.
ம். ம்.
மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தேசிய சிந்தனையும் தெய்வீக சிந்தனையும் அவர் மாதிரி தமிழ்நாட்டுல இன்னொரு முதலமைச்சர் இருந்ததில்லை.
ம்.
சோ பிஜேபி என்ன ஒரு சித்தாந்தம் அப்படின்னு சொல்றாங்களோ அந்த சித்தாந்தத்தை வாழ்ந்து காட்டியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், மறந்துடக்கூடாது யாரும். அதனாலதான் பிஜேபியில இருக்கும் போதும் ஆர் எஸ் எஸ்ல இருக்கக்கூடியவர்களும் பிஜேபியை விட ஒரு படி மேல போய் அம்மா அவர்கள் இருக்கும்போது அதிமுக வாக்கு செலுத்தினாங்க.
ஓகே, நீங்க என்ன சொல்றீங்க? ஆர் எஸ் எஸ் வந்து நிறைய ஆதரவு வந்து பாஜகவை தாண்டி தமிழகத்துல அதிமுகவுக்கு செலுத்தினாங்க. ஏன்னா அதிமுக அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுல இருந்தாங்கன்னு சொல்றீங்களா? தேசிய
ஆமா, நிச்சயமா அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஏபிள்டு பர்சனா இருந்தாங்க. அவங்க வந்து அந்த அளவுக்கு அவங்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தது, சிந்தனை அந்த அளவுக்கு இருந்தது, தெளிவா இருந்தாங்க, தேசிய சிந்தனையோட இருந்தாங்க, தெய்வீக சிந்தனையோட இருந்தாங்க. ஸோ அதனால நிச்சயமாக அவர்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்ற எண்ணத்துல ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்த பல பேர் இருக்கிறாங்க. ஏன்னா நானும் ஆர் எஸ் எஸ் காரன் தான். ஸோ ஏடிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் அந்த சிந்தனையில எந்த பிரச்சனையும் இல்லை தொண்டர்களுடைய இடத்துல இருந்து பார்க்கும்போது. ரெண்டாவது, பிஜேபி இன்னைக்கு வளர்ந்துட்டு இருக்கா அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அபரிவிதமான வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்றது யாராலையும் மறுக்க முடியாது. இன்னைக்கு அந்த அந்த தொண்டர்கள், அந்த சிந்தனை கொண்டவர்களுக்கு இந்த ரெண்டு பேருமே இணையிறது வந்து பிளஸ் பாயிண்ட். ஏன்னா ஏற்கனவே இவர்களும் இந்த சிந்தனை கொண்டவர்கள் தான், இவர்களும் இந்த சிந்தனை கொண்டவர்கள் தான். ஒருமித்த சிந்தனையோடு பயணிக்கும் பொழுது இன்னும் மிகவும் வலிமையாக பயணிப்பார்கள். அதனால தொண்டர்கள் நடுவுல வந்து பிரச்சனை இருக்கு, சலசலப்பு இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து திமுகவும் அந்த மீடியாவும் சேர்ந்து உருவாக்கக்கூடிய விஷயமே தவிர யதார்த்தத்துல எந்த விதமான சலசலப்பும் இல்லை.
சார், நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா வந்து உண்மையான நிலவரம் என்னன்னா, இவ்வளவு தேசிய சிந்தனை இருக்கிற தலைவர் வந்து நிறைய இடத்துல தேசியத்தை வந்து இன்டைரக்டா சப்போர்ட் பண்ணாங்க, ஒரு திராவிட கட்சியாக இருந்தா கூட அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றி பேசும்போது சொன்னீங்க. அப்படி இருந்த தலைமையின் கீழ் வழி வந்தவர்கள் திடீர்னு பீப்புள் ஃப்ரண்ட் அப்படின்னு பாப்புலர் ஃப்ரண்ட், பீப்புள் ஃப்ரண்ட் சொல்லப்படுற அந்த தடை செய்யப்பட்ட இயக்கத்தினோட ஒரு கூட்டணி வச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி, அந்த கூட்டணி இன்னும் இருக்கா இல்லையா? இந்த கூட்டணியில என்டிஏல இப்ப நீங்க அதிமுக வந்திருக்காங்க. சோ இதெல்லாம் நீங்க எப்படி நியாயப்படுத்துவீங்க? அப்போ உங்க கூட்டணியில வந்ததுக்காகவே, பாஜகவினுடைய கூட்டணியில் வந்ததற்காகவே அதிமுக செய்த அனைத்தையும் ஆஹ் மறைக்கவோ மறக்கவோ தயாராக இருக்கா பாஜக?
என்னை பொறுத்தவரையும் கேட்டீங்க அப்படின்னா தேசிய பொதுவுடைமை கட்சியின் சார்பாக நான் சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஓவைசி அவர்களோட கூட்டணி வைத்தது அதிமுக செய்த மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய பிழை. அது வந்து மாற்று கருத்து அதுல கிடையாது. ஆனால் அதை உணர்ந்து கொண்டார்கள், அதிலிருந்து வெளியில வந்துட்டாங்க. நம்ம கட்சிக்கு எது சரியானது, நம் மக்களுக்கு எது சரியானது, தமிழகத்திற்கு எது சரியானது என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டார்கள். மீண்டும் தேசிய சிந்தனை கொண்ட பாஜகவோடும் அவர்களும் தேசிய சிந்தனையோடு தமிழகத்தின் முன்னேற்றத்திற்காக நிற்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. இதை தான் நம்ம முன்வைக்கிறோம்.
சோ அவங்க பண்ணதை மறந்துட்டு நீங்க அவங்க வந்து இதுல பயணிக்கலாம்னு சொல்றீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
நிச்சயமா.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த கூட்டணி இருந்தது. என்ன கால்குலேஷன் அப்படின்னா, நம்ம வந்து ஓவைசி அவர்களோட போகும்போது மைனாரிட்டி ஓட்டு நமக்கு வருமோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல போயிருப்பாங்க. அது பொலிட்டிக்கல் கால்குலேஷன். பட் அந்த கால்குலேஷனும் தவறு, அந்த சிந்தனையும் தவறு. அதுல தெளிவு பெற்றுட்டாங்க. இன்னைக்கு அந்த குழப்பம் இல்லை அப்படின்றது நான் உறுதியா சொல்லுவேன்.
சார், நம்ம களத்துல வந்து இன்னும் நிறைய விஷயங்கள், ஒரு பக்கம் ஆளும் கட்சியான திமுக வந்து களத்துல இருக்காங்க, மக்கள் கூட பேசுறாங்க, மக்கள் கூட செய்யறாங்க, ஒரு பிரச்சனைனா முன்னாடி நிக்கிறாங்க, அதெல்லாமே இருக்கு.
பிரச்சனையே அவங்க தானே.
ஆனா சார், பிரச்சனையே அவங்கதான் சொல்றீங்களா?
நிச்சயமா.
ஆனா அதிமுகவும் பாஜகவும் களத்துல மக்கள் கிட்ட இருக்காங்களா?
யார் அந்த சார் அப்படின்றத யார் ட்ரெண்டிங் பண்ணாங்க? அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை வந்தவுடன்,
ஒரு ட்ரெண்டிங் செய்ததாலேயே நீங்க களத்துல இருக்கீங்கன்னு அர்த்தமாயிடுமா சார்?
அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த பிரச்சனை வந்தவுடன் அதை இவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாற்றி யார் அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டார்களோ அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்ததற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது யாரு? பாஜக அதிமுகவா இல்லை என்றால் திமுகவா?
திமுக தான் அவங்க பர்சனே இல்லைன்னாங்க. அப்புறம் அந்த திமுக நிர்வாகி எல்லாம் ஒத்துக்கிட்டாங்களே, அவங்க பிக்சர்லயே இல்லையே. நீங்க ஒரு பிரச்சனையை வந்து ட்ரெண்டிங் ஆக்குறதுனாலயே மட்டும் நீங்க களத்துல மக்கள் கூட இருக்கீங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
ட்ரெண்டிங் ஆக்கல, தண்டனை பெற்றுக் கொடுத்தார்களா இல்லையா? ஒரு தவறு நடக்குது, அந்த தவறுக்கு தவறால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கூட நின்னாங்க, தவறை இழைத்தவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. இதை வந்து ஒரு பொறுப்பான ஒரு கட்சி செய்ய வேண்டிய வேலை செய்தார்கள்.
கரெக்ட்
அதை தான் நான் உதாரணமா சொல்றேன்.
செஞ்சாங்க, இல்லன்னு சொல்லல.
இந்த மாதிரி ஆயிரம் உதாரணங்கள் என்னால காட்ட முடியும். பாஜகவும் அதிமுகவும் தொடர்ந்து களத்தில் மக்களுடைய பிரச்சனைக்காக மக்களுக்காக நின்றார்கள் என்பதற்கு ஆயிரம் உதாரணங்கள் காட்ட முடியும். அதற்கு மிக முக்கியமா எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உதாரணம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட பிரச்சனை. அது நின்னாங்க மட்டும் இல்ல, நின்றார்கள், வென்றார்கள், தண்டனை வாங்கி கொடுத்தார்கள் அப்படின்றது நான் சொல்லுவேன்.
சோ இதெல்லாம் நீங்க களத்துல இருக்காங்கிறதுக்கு ஒரு உதாரணமா நீங்க சொல்றீங்க.
ஆமா, இது ஒன் ஆஃப் the example. ஒரு கடலில் இருக்கக்கூடிய சிறு துளி மாதிரி.
அதிமுக பாஜக இன்னும் இதுல என்னென்ன கட்சியெல்லாம் இணையலாம்னு எதிர்பார்க்கறீங்க? இல்ல இல்ல இந்த கட்சி அந்த கட்சியும் இல்லாம எல்லா கட்சியும் சேர்ந்து ஒரு மெகா கூட்டணி உருவாக்கும் போதுதான் இந்த திமுகவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுத்த கொடுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது கூட்டணியில யார் இணைய போறாங்க அப்படின்னு எனக்கு என்னால பேச முடியாது. ஏன்னா நம்ம அந்த கூட்டணியில இருக்கிறோமா அப்படின்னு நமக்கு நவம்பருக்கு மேலதான் தெரியும். ஸோ யார் யார் இணைவாங்க அப்படின்றது பொறுத்திருந்துதான் பார்க்கணும். தேசிய சிந்தனை கொண்டவர்கள், தமிழகத்தின் முன்னேற்றத்தை மனதில் வைத்து களத்தில் நிற்பவர்கள் அத்தனை பேரும் கரம் கோர்த்து இந்த களத்தை நம்ம நிக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு. அதை நான் தெரிவிக்க முடியும். ஆனா யார் யார் கூட்டணியில இருப்பாங்க அப்படின்னு நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
ஆஹ் ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இதை பற்றி பேசலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
நன்றி, நன்றி.